Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வளர்பிறை அஷ்டமி. அஷ்டமியானது காலபைரவரை வணங்குவதற்கு ஏற்ற தினமாகும். இவரின் ஸ்தோத்திரங்களை நாம் பாராயணம் செய்வதால் நம் தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து நன்மை விளையும் என்பது ஐதீகம். கொடிய வல்வினைகளையும் நொடியில் போக்கும் தன்மை கொண்டவை இந்த ஸ்தோத்திரங்கள். தொடர்ந்து 48 நாட்கள் தடையில்லாமல் பக்தியுடனும் ஆச்சாரத்துடனும் கால பைரவரின் ஸ்தோத்திரங்களை நம்பிக்கையோடு சொல்லி வர பலன் நிச்சயம். எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு அருள் செய்யும் தன்மை மிக்க ஸ்ரீ பைரவரை முறைப்படி தொழுது வணங்க நம் தீரா வினைகள் அனைத்தும் தீரும். நாம் இன்று வளர்பிறை அஷ்டமியில் பைரவ காயத்ரி மந்திரங்கள், சொர்ணாகர்ஷண பைரவ மந்திரம், பைரவ தியானம் இதனை பாராயணம் செய்து பைரவரின் அருளை பெறுவோம். ஓம் ஸ்ரீ பைரவாய நமகா. ஸ்ரீ பைரவர் காயத்ரி மந்திரங்கள். ஓம் ஸ்வானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் சூலஹஸ்தாய வித்மகே ஸ்வானவாகாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கதிஷணாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ மந்திரம். ஓம் ஏம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சக வம் ஆபத்துதாரணாய அஜாமிலாபத்தாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ர்ய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீ மகாபைரவாய நமக. ஸ்ரீ பைரவ தியானம். ரக்தஜ்வாலஜடாதரம் சசிதரம் ரக்தாங்கதேஜோமயம் ஹஸ்தே சூலகபாலபாசடமரும் லோகஸ்ய தக்ஷாகரம் நிர்வாணம் சுணவாகனம் த்ரிநயனஞ்ச அனந்தகோலாகலம் வந்தே பூதபிசாசநாதவடுகம் சேத்ரஸ்ய பாலம் சிவம்.